நமக்கு ரத்த அளவு இம்ப்ரூவ் ஆகணும்னா நம்ம என்ன செய்யணும்? நம்ம வந்து அயன் ரிச்சா இருக்கக்கூடிய ஃபுட்ஸ் சாப்பிடணும். அப்புறம் விட்டமின் சி ரிச்சா இருக்கக்கூடிய ஃப்ரூட்ஸ் சாப்பிடணும். அப்புறம் விட்டமின் பி டுவெல் நல்லா இருக்கக்கூடிய ஃபுட்ஸ் சாப்பிடணும். அப்புறம் புரோட்டீன் ரிச்சா இருக்கக்கூடியதை எடுத்துக்கணும். ஜிங்க் இருக்கிறத எடுத்துக்கணும். நான் ஏன் இதெல்லாம் சொல்றேன் தெரியுமா உங்ககிட்ட? இப்ப இதெல்லாம் கொஸ்டின் மாதிரி டாக்டர் அதுக்கெல்லாம் ஆன்சர் பண்ணுவாங்க. ஓகே.
இப்போ விட்டமின் சின்னு சொன்னாங்க இல்லையா? விட்டமின் சி எதுல ஜாஸ்தி இருக்கு அப்படின்னு உங்களுக்கு தெரியுமா? ஆ, நெல்லிக்காய். கொய்யா மரம் யார் யார் வீட்ல எல்லாம் இருக்கு? ரொம்ப லக்கி நீங்களாம். இப்பெல்லாம் நல்ல கொய்யா பழம் சாப்பிடுறதே ரொம்ப ரேரா இருக்கு. எங்களுக்கெல்லாம் பாத்தீங்கன்னா ஒரு ரெண்டு நாள் கழிச்சு மூணு நாள் கழிச்சு இல்ல கோல்ட் ஸ்டோரேஜ்ல இருந்து பழமுதிர் நிலையத்துல இருந்து வாங்கிட்டு வர மாதிரி தான் இருக்கு. கொய்யா பழத்துல இருக்கிற அளவுக்கு விட்டமின் சி நம்மளுக்கு எதுலயுமே கிடையாது. நிறைய கொய்யா பழம் சாப்பிடுங்க. அடுத்தது, யாரெல்லாம் டீ குடிப்பீங்க? ஓகே, டீ குடிக்கும் போது நம்மளால அனிமியா, அதாவது ரத்த சோகையை வந்து நம்மளால சரி பண்ணிக்க முடியும். எப்படின்னு ஏதாவது ஒரு ரிலேஷன் தெரியுதா? என்னடா? ஓகே, இஞ்சி ஏலக்காய் இல்ல, அதை விட இன்னொன்னு நாட்டு சக்கரை. ஆஹ் நம்ம எல்லாமே மறந்து போன ஒரு விஷயம். இப்ப வந்து ஒயிட் சுகர் வந்து ரொம்ப ஃபேமஸா இருக்கு. பட் லக்கிலி அவேர்னஸ்னால எல்லாரும் நாட்டு சர்க்கரைக்கு திரும்பி வரோம். நீங்க நாட்டு சர்க்கரை எந்த அளவுக்கு எடுத்துக்கிறீங்களோ, வெல்லத்துல நிறைய அயன் இருக்கு. வாரத்துல எல்லார்த்து வீட்லயும் பக்கத்துலயாவது ஒரு முருங்கை மரம் இருக்கும். அட்லீஸ்ட் வீக்லி ஒன்ஸ் முருங்கைக்கீரை சாப்பிடுங்க. இது ரெகுலரா பண்ணிட்டு இருந்தோம் அப்படின்னாலே நம்மளுக்கு வந்து அயன் வந்து டக்குன்னு டிராப் ஆகுறத குறைக்க முடியும். மோஸ்ட் ஆஃப் the அனீமியாஸ் வந்து நம்ம ஃபுட்லயே கண்ட்ரோல் பண்ணிக்க முடியும். அதுக்கு மேலதான் நம்மளுக்கு சப்ளிமெண்ட்ஸ் தேவைப்படும். நிறைய கொய்யாப்பழம் சாப்பிடுங்க, நாட்டு சக்கரை போட்டு டீ குடிங்க. பட் அதுக்காக பெரிய கப்ல மூணு தடவை நாலு தடவை எல்லாம் குடிக்காதீங்க. ஜஸ்ட் எப்போ போல டீல நாட்டு சக்கரை போட்டு முருங்கைக்கீரை கண்டிப்பா எடுத்துக்குங்க. மாதுளம்பழம் வந்து அதுலயும் நிறைய இருக்கு, அதெல்லாம் ஆப்ஷனல், உங்க சாய்ஸ், எப்போ முடியுதோ சாப்பிடுங்க. இது மூணும் கண்டிப்பா சாப்பிட்டே ஆகணும்.